நண்பர்களே சிரிப்பு யோகா அப்படிங்கிற பேர்ல சிரிப்பதற்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நான் ஏற்பாடு பண்ணிருக்கேங்க திரு சிரிப்பானந்தா அவர்கள் மூலமாக அவங்க இப்ப சிரிக்கிறக்கே வகுப்பு நடத்துறது அவமானமா தான் இருக்குது என்ன பண்றதுங்க நீங்க என்ன பாருங்களேன் கிராமத்து பக்கம் போய் பாருங்க படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அவங்க எல்லாம் பாருங்க கள்ளங்க படம் இல்லாம இன்னசென்டா சிரிப்பாங்க இந்த படிச்சவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்க சிரிக்கிறதே இல்லைங்க ஆமாங்க சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதா இருக்குங்க அதனால வீட்டுல இருந்து அஞ்சே நாள்ல சிரிக்கிறதுக்குன்னு ஒரு வகுப்புங்க சிரிப்பு யோகா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் சிரிக்க கற்றுக் கொடுப்பவர் சிரிப்பானந்தா அவர்கள் பாருங்க ஒரு நபர் இவரோட முழு நேர நேரம் வேலையாதுதாங்க எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதாங்க வேலை தன் பேரை சிரிப்பானந்தான்னு வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு சென்று எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறாருங்க அருமையான பணி இந்த வகுப்பு மார்ச் பத்தாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது இது ஒரு ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது நீங்க எவ்வளவு வேணாலும் கலந்துக்கலாம் இந்த சிரிப்பு யோகாங்கிற வகுப்புல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும் போய் ஈவெண்ட் பேஜ்ல இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் சிரிப்பு யோகா அப்படின்னு டைப் பண்ணி நீங்க விருப்பத்தொகை செலுத்தி கலந்துகிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும் சிரிப்பு யோகா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு பாருங்கள் நண்பர்களே சிரியுங்கள்